டேய், உனக்கு என்னதான்டா ஆச்சு?
ஹே
நானும் கொஞ்ச நேரமா பார்த்துட்டு தான் இருக்கேன். உன் மனசு இங்க இல்ல. ஏதாவது பிரச்சனைனா சொல்லுடா.
அடியாது, எனக்கு இந்த வேலைக்கெல்லாம் போக இன்ட்ரெஸ்ட் இல்லை.
என்னது?
அது வந்து எனக்கு இதெல்லாம் சரி வராதுடி.
இப்ப நீ என்னதான்டா நினைச்சிட்டு இருக்க? வேலை வெட்டி இல்லாம அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்கலாம்னு பாக்குறியா? எங்க அப்பா உனக்கு ஒரு வேலை வாங்கி கொடுத்தாரு, அதுவும் உனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்ட. சரி வெளியே எங்கேயாவது போலான்னு பார்த்தா அதுவும் வேணான்னு சொல்லிட்ட. நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க? எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் இதை இன்டர்வியூ வரைக்கும் கொண்டு வந்து சேர்த்திருக்கேன் தெரியுமா?
நான் சொன்னேனா
என்னது?
எனக்கு வேலை வேணும்னு உங்ககிட்ட சொன்னேனா?
இல்லடா, எல்லாம் என்னோட தப்பு தான். எந்த வேலை வெட்டியும் இல்லாத உன்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வீட்டுல கன்வின்ஸ் பண்ண பாரு, அது எல்லாமே ஏன் தப்பு தான். நீ எந்த வேலைக்கும் போக வேணாம்டா, இப்படி வீட்லயே உட்காரு.
அம்மு, நான் அப்படி சொல்லலை. நான் சொல்றத கொஞ்சம் கேளு.
சும்மா ஏதாவது காரணம் சொல்லி என்னை சமாளிக்கலாம்னு நினைச்சா என்கிட்ட பேசாத.
அம்மு, நான் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கலான் இருக்கேன். அது ஒர்க் ஆகும், எனக்கு அது மேல கான்ஃபிடன்ஸ் இருக்கு.
ஒரு கான்ஃபிடன்ஸ் வேற. டேய், உனக்கு கொஞ்சமாவது காமன் சென்ஸ் இருக்கா? கொஞ்ச காலமா சினிமா பின்னாடி சுத்திட்டு இருந்த, இப்ப அடுத்தது ஆரம்பிச்சிட்டியா? வாடுறதுக்காக நீ கண்டுபிடிச்ச வேலை இதானா?
அம்மு, இது அப்படி இல்லை. நான் ஒரு குக்கிங் சேனல் ஆரம்பிக்கலான் இருக்கேன். நீ என்னோட ஃபுட் ஸ்டோரி எல்லாம் பார்த்துருக்கல்ல?
சும்மா டைம் பாஸுக்காக இன்ஸ்டா வாட்ஸ்அப்ல ஸ்டோரி போடுறதா வாழ்க்கை? எனக்கு தெரியலடா, நீ எதையோ பண்ணி தொலை. ஆனா இனிமே என்கிட்ட எதுவும் சொல்லாத.